யூடியூப்ல என்ன போட்டிருக்கீங்க? யூடியூப்.
ஏதாவது போனாங்களா என்ன? ஆ, அதான் அதான். தெரியுதா? தெரியுதா? எவ்வளோ நேரம் ஆகும் போகிறதுக்கு?
இப்ப எடுங்க.
அடே சொல்லுங்க, எவ்வளோ நேரம் ஆகும்?
ஓகே.
எங்க வந்திருக்கீங்க?
நாங்களா கடலுக்குள்ள இறங்கிட்டோம்.
சொல்லுங்க, விவரத்தை சொல்லுங்க.
இன்னொரு இலங்கையில இருந்து வந்து
பேர் சொல்லுங்க, சொல்லி சொல்லுங்க.
ஆர்ச்சி, நூற்றாண்டு விழா ஆர்ச்சி.
ஆ, அங்க வந்திருக்கீங்க. சரி சரி.
சுதந்திரத்தின ஆர்ச்சி, இரும்பு ஆர்ச்சி.
எங்க இருக்காப்ல?
ரெண்டா இந்த கடையில்.
எங்க இருக்காப்ல?
என்னாச்சு? சாம்பார் நான் போகிறேன்.
எங்க இருக்காரு?
ஆறு போய் கை கொடுத்துருவாங்க, வந்தாங்க நிற்கிறது.
எங்க?
எங்க நிக்காப்ல? வாங்க.
எங்க நிக்காப்ல? கூட்டமே இல்ல.
செல்ஃபி எடுத்துருவோம் உள்ள.
போதுமா?
ஏய், இங்கிட்டு தான் வந்தாப்ல, அங்கிட்டு போல. மாப்ள, கடையில இல்ல, ஆளு வெளியே வந்து.
அப்படியா?
ஆளு
இந்த கடை தானா? இது இல்லையா?
இந்த கடை தானா? ஏய், வெளியில வந்துட்டாரு ஆளு.
அந்த அன்னைக்காப்ல, அந்த அன்னைக்காப்ல. போயிட்டு வந்துருங்க.
அவருக்கு அண்ணா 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 நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அண்ணா, வணக்கண்ணா. நல்லா இருக்கீங்களா? ஏன்னா உங்க ஃபாலோவர்ஸ்
அப்படியா? Okay okay, thank you thank you.
யூடியூப்ல நான் போட்டுக்கிட்டு இருக்கேண்ணா.
போட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சரி சரி.
சரி, லைவ்லையும் சேர்த்து எடுக்கணும்.
ரொம்ப எடுக்கல சார்.
ஓகே, நான் வரும்போது வரணும். எங்கே போகலாம்? அண்ணா அண்ணா யூடியூப்ல பிரபலம் புரோட்டா பாலுவை பார்த்தாச்சு. புரோட்டா பாலு அண்ணன் கடை இங்கே தான் லோக்கல் ஏத்தாப்புல தான் இருக்குது. ஆப்போசிட்டில் இருக்கு அந்த ஆர்ச் வளைவில்.
வராம இருக்க மாட்டாரு.
அவ்வளோ எடுத்தாச்சு இல்லை, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ 10 பேர் பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமாம், லைவ் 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 அவருக்கே லைவ் தான்.
ஓ, லைவா? புரோட்டா பழம் லைவா? ம்.
எல்லாம் போகிறோம், முருகரை பார்க்குறோம், மொத்தம் செய்கிறத பார்க்குறோம், வாரோம்.
வாங்க
சூப்பர். பூசாரி, கேபி பூசாரி.
சாப்பிட்டு போன என்ன
பரவாயில்ல, சாப்பிட்டுக்கோ. போனா சாம்பார்
கூட்டமா இருக்கியா? நான் வாரல பஸ்ல பஸ்ஸை பார்த்து சீனி வேற சாப்பிட்டுட்டு இருக்கேன். இது பக்கத்துல போய் சொல்ல முடியல.
நீ போன் அடிச்சு தொந்தரவு, அவருக்கு போன் அடிச்சு நாங்க அண்ணா சாப்பிட இருக்கோம் வாருன்னு சொல்லு.
7 கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்டாங்க. நடந்து போயிட்டு இருக்கோம் கடற்கரைக்கு. நாங்கள் போகணும் அரை மணி நேரம் ஆயிரும். வர்ற வழியில் அன்னதானம் பார்த்தோம்.
ஏய், ஏதோ பொறி மிட்டாய் சொல்றாங்க, என்னன்னு பாருங்க. பொறி மிட்டாய் என்னது?
ஏ பூவு பொறி மிட்டாயா? கூட்டம் வந்து சார சாரையாக வந்துக்கிட்டு இருக்கு.
வாழைப்பழம் சாப்பிடாம கடந்து பாவம் பழக்கம் இல்லை போல. இருக்கிறது முடிக்க சாமி பஞ்சாரம் சொல்லிட்டான்.
கடற்கரையில் நமக்கு டவர் இருக்குமான்னு தெரியல. அதனால் இங்கே போகிற வழியில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே போய் நான் லைவ் போடுதேன்.
இல்லைன்னா சாப்பிட வேண்டியது.
அவுட்டரில் இறக்கி விட்டாங்க. உள்ளமும் ஊருக்குள்ளே எந்த வண்டியுமே வரல. அவுட்டரில் இறக்கி விட்டாங்க. நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்.
அவனுக்கு பசிக்கு தாங்க முடியல பாவம், பசி தாங்க முடியல அவனுக்கு. அதான் வாழைப்பழம் சாப்பிட பாருன்னு போயிட்டான்.
ஏ குமாரு, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வாடா.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்.
நின்றுட்டு இருக்கா, அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான்.
இருக்கிற ஆளு சும்மா இருக்காங்க, போய் அங்கே போய் நின்றுக்கிட்டு.
வந்துட்டான், வாங்கிட்டான், வரட்டும் வாங்கிட்டேன் வரட்டும்.
பழம் வாங்கி கொடுங்கப்பா அவனுக்கு.
எப்பா ஆளே இல்லாம எத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க பாத்தியா? அவர் ரஸ்தான கணக்குல போய் நின்றுட்டு இருக்கான்.
இந்த கடை வரிசையா இருக்குல்லப்பா, இந்த இடத்துல வரிசையா இருக்கு.
அதுதான் சொல்லுது அவன்கிட்ட.
நம்ம கூட வந்த நண்பர் விரதம் இருக்காப்புல, பழம் வாங்க போயிருக்காரு. அதுக்காண்டி தான் வெயிட்டிங். லைவ் பார்த்தீங்களா? வருதா அவங்க இதில்? அக்கா லைவ் கூட பார்க்க சொல்லியிருக்காங்கல்ல. அவங்க செல்லில் நம்ம பண்ணல இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணல இல்லை.
இல்லை இல்லை
மாப்பிள, நம்ம மடம் தைப்பூச மடம்.
தைப்பூசக்கா?
ஆமாம்.
அதை எடுங்க. இது இல்லை, இதுக்கு அடுத்தது.
ம்.
ஆமா, இதுக்கு அடுத்து.
எத்தனாவது நாள் வரும் நம்ம இதில்?
இந்த கோடை கோடை அடக்கப்பா கோடை.
இந்த பெட்டி கடை இருக்குல்ல, அந்த இருக்குல்ல, அதான்.
ஆ.
ஒரு பெரிய கடை இதா இருக்குல்ல மாப்பிள, இது இல்ல. இதான் மண்டபம், தைப்பூச மண்டபம்.
ஆமாம். எத்தனாவது நாள் திருவிழாவில் வரும்?
இல்ல, தைப்பூசத்து அன்னைக்கு.
தைப்பூசத்து அன்னைக்கே நமக்கு சாமி இங்கே தான் இருப்பாப்ல.
தைப்பூச அன்னைக்கு சாமி இங்க இருப்பாரு. ஆமா.
தைப்பூசத்து அன்னைக்கு முருகர் வந்து நமக்கு இங்கே தான் இருப்பாப்ல.
ஆமா. இதுக்கு பெருசா கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்றாங்க.
ம்.
காலையில
நான் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கண்ணா.
எங்கேயுமே வந்து உள்ள வராது. சூரசம்ஹாரம் நடக்கிற நம்ம கடற்கரைக்கு போயிட்டு இருக்கோம். கூட்டம் நிறையா இருக்குது. இப்போ வந்து தேரடி பக்கம் வந்திருக்கோம். ஒரு 7 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டி விட்டாங்க வண்டியை.
ரோட்ல நிக்க வேண்டாம், நேரா நடந்து போய்கிட்டே இருங்க. பீச் ரோடு வழியா போய் சூரசம்ஹாரம் பார்க்கலாம்.
இப்போ தேரடி
சார் வெளியே போறதுக்கு வழி விட்டுறலாம்.
அதாவது இப்போ இந்த மண்டபத்து வழியாக நம்ம இப்போ விடலை.
நேரா நேரா பீச் ரோடு வழியா போங்கம்மா.
இப்போ உள்ள இது வழியாக விடலை நமக்கு.
சூரசம்ஹாரம் பார்க்கணும்னா பீச் ரோடு வழியா போங்க, நேரா போய்கிட்டே இருங்க. அதே
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். அதாவது ஒரு 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்மளை நிப்பாட்டாங்க, காரை நிப்பாட்டாங்க. அங்கேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் ஆகும் போகிறதுக்கு.
போறது வேற அப்படி இருக்கும், வரது வாய்ப்பு இருக்கும், அப்படி இருக்குமோ? ஏன்னா முட்டிக்கிட்டு மோதிட்டு துவங்கிட்டு கிடக்காங்க. எத்தனை பறவை பிடிச்சிருக்காங்க தெரியுமா? லைன் வச்சிருக்காங்க. அங்கிட்டும் லைனை பிடிச்சிருக்கான். கரெக்டாக அந்த இளமை கட்டி வச்சிருக்கா.
அங்க பூரா ஆட்கள் வரும். நாலா பக்கம் ஆளு.
போலீஸ் பாதுகாப்புலாம் நிறைய விட்டுருக்காங்க.
அங்க விட மாட்டாங்க, அங்க விட மாட்டாங்க.
தேர் எடுத்து தேர் எடுத்து.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பழம் வாங்கினீங்களா?
வாங்கி சாப்பிட்டாச்சு.
அதான் அவன் தெளிவா இருக்கான். ஆ
பழம் இருக்கு, தண்ணி இருக்கு.
என்ன பழம் வாங்கினீங்க?
வாழைப்பழம், நாட்டுப்பழம்.
அப்படியா?
செவ்வாழை வாங்கலையா?
பலாப்பழம்லாம் வாங்கி வைக்க முடியாது பேக்ல.
இங்க ஒரு கூட்டம் போகுது சைடு வழியா. குறுக்கோழி இருக்கா? குறுக்கோழி இருக்கும். கடை இப்படியே போட்டோம்.
முடிஞ்ச உடனே எல்லா பேருக்கிட்டையும் எடுத்துட்டு ஓடியே போயிடுவாங்க அவங்கள. அப்பா யாரு எங்கிட்டு போங்க அப்படின்னு.
நீங்க சூரசம்ஹாரம் பார்க்க எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 6 வருஷமா வந்துக்கிட்டு இருக்கேன்.
ரெகுலரா வரைய?
ஆமாம், ரெகுலராக வரேன். போன வருஷம் மட்டும் வர முடியல.
ஆ சரி சரி சரி.
ஆமாம்
போன வருஷம் மோடி பார்க்க ரொம்ப பார்க்க
ஆமாம், அவுட் ஆஃப் இந்தியாவில் இருந்ததுனால வர முடியல.
வர முடியல. Okay okay.
நேரா போய் கடல்ல தள்ள போறாங்கல்ல.
எல்லாம் கடல்ல தான். அங்கே அங்கே கூட்டம் இப்பவுமே நிறைஞ்சிருக்கும் போல. கூட்டம் ஜாஸ்தி. இந்த போன வட்டத்தை விட இந்த வட்டம் அதிகமாக தெரியுது.
பைக்கில் 2 இல்லை, நான் வந்து பைக்கில் 2 தடவை வடநாட்டுல இருந்து வந்துட்டு ஒரு தடவை போனோமா, அது ஒன்று.
ஃபுல்லாக அதிகமாக தெரியுது.
அடுத்து ஆமாம், எல்லாரும் அடுத்த வருஷம் பைக்கிலே
எல்லாம் கொஞ்சம் நடக்க முடியாமல் சிரமப்பட்டு தான் போகிறாங்க எல்லாரும்.
எல்லாம் செந்தில்கிட்ட வேலைக்கு போயிருந்தேன்னா போயிட்டு அவசர அவசரமாக வந்து நம்ம 9 மணிக்கு மேலே கிளம்பணும்.
திருவண்ணாமலை கிரிவலம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஆ
இது கிரிவலம் தான்.
கிரிவலம் தானா? சரி.
முருகனுக்கு.
இது முருகனுக்கு கிரிவலமா? சரி.
போகக்கூடாது தம்பி, இவ்வளவு நேரம் போய் நீ
போலீஸ் பாதுகாப்புலாம் அதிகமாக தான் இருக்குது.
நான் ஒரு கார்னர்லாம் வந்து உட்காந்துட்டாங்க.
கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ கடற்கரையிலையும் கூட்டம் நிறையா இருக்கும். போன வட்டத்தை விட இந்த வட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப இருக்குது கூட்டம்.
பழம் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
சரி, ஓகே. நல்லா தெளிவாக தெரியுதான்னு பாருங்க செல்லில்.
நல்லா தெரியுது.
ஆ தெளிவாக தான் இருக்கா?
தெளிவா தெரியுது.
சிலது டவர் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா மங்கல் அடிக்கும்.
செல்லு சார்ஜ் இறங்கிரும், கம்மியா இருக்கு, அதனால தான் ஆஃப் பண்ணி வச்சேன்.
அப்படி ஆஃப் பண்ணியே போட்டாச்சா? ஆஃப் பண்ணியாச்சா?
நெட்டை கட் பண்ணிட்டேன்.
நெட்டை மட்டும் கட்.
இது நம்ம எப்போனாலும் பார்க்கலாம்ல.
ஆ பார்க்கலாம், இதுவும் பார்த்துக்கலாம். இதுவும் லைவாக
ஆ
வர்ற வழியில் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டு வந்தோம். இப்போ போகிற வழியிலையுமே அங்கே அன்னதானம் தான். அன்னதானம் போடுறதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்டு
போங்க, பானைக்காரன் குடிச்சா குடிங்க.
தரத்து விட்டு
போங்க, பானைக்காரன் வாங்கி குடிங்க, சாப்பிடுங்க.
பணக்காரன் குடிக்க வழி வழி சாப்பிடுங்க.
வேண்டாமா? பானைக்காரன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, போட்டு போட்டு. ஆமாம், தண்ணி வேணாம், தண்ணி வேணாம் குடிங்க. எல்லாம் பானைக்காரன் கொடுக்காங்க. இங்கே தண்ணி.
நல்லா தான் இருக்கும்.
தண்ணி ஸ்பான்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
தண்ணி பணக்காரெல்லாம் கொடுக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேரு
ராஜா.
ராஜா. ஆ யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்கணும். ஓகே, இல்லை வாங்க வாங்க. நாங்கள் ஒரு 8 பேர் வந்தோம், காரில் வந்தோம்.
குளத்தோட ரூட் இந்த ரோடு குளத்தோர இந்த ரோடு வேற என்ன ஆச்சு? எனக்கு அதுல இருந்து அந்த கோயிலுக்கு அதுக்கு அந்த நாளைக்கு நேரம் வந்துருக்கு.
இன்னும் 1 கிலோமீட்டர் நடக்கணும். சரி சரி சரியா. ஆனா
போய் எதுக்கு வந்தாலும் டூர் போறாங்க.
அதுக்கு மட்டும் தான் வர்றது.
அதுக்கு மட்டும்தான். ஒரு சுத்தியில உளிய போட்டோம்னா ஜெயில ஓடி பிச்சுக்கிட்டு போயிருது. சரி, சுத்தியில உளிய போட்டு ஜெயில தொங்க விட்டோம்னு வச்சுக்கோ, ஒரு கிடங்குல ஏறி இறங்கணும்னு உளி மட்டும் இந்த ஜெயில ஓடி பிச்சுக்கிட்டு வந்தேன்.
சாப்பாடு கொண்டு போய்க்கலாம்.
போனோட்டா மகேஸ்வர பாட்டு பிடிச்சிருக்கலாம், வேற போய் சொல்லிடுறேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடுச்சு.
இதா
இந்த அது அது இல்லை இல்லை, ஒரு வாரம் ஆச்சு வந்து, 6 நாள் ஆச்சு.
நேத்தே வந்துருச்சு.
அப்போ நேரம் போராட்ட டைம்ல கோட்டை பிடிச்சேன். இதெல்லாம் கோட்டை பிடிச்சா போராட்டம்
ஆஹா, போன விட்ட நேரத்தை தான் வந்தான். போன 4 மணி ஆயிரல போறதுக்கு 4 மணி ஆச்சுல.
இந்த போன சீக்கிரம்
எங்க வந்தான்?
வந்து எவ்வளோ பாட்டு கண்டோம்.
உள்ள உட்காந்து, உள்ள உட்காந்தோம்.
நான் அப்படியே போட்டு போறேன்.
இல்லை, பணக்காரன் ரெடி ஆகிட்டு இருக்கு. ம்
10 நிமிஷம் கழிச்சு போகணும்.
ம்
10 நிமிஷம் கழிச்சு போகலாம்.
அங்கே நெட் எடுக்காது. நெட் இந்த அளவுக்கு எடுக்காது.
இருக்காதா?
ஆமாம், எடுக்கிற ஓடுற வரைக்கும் பார்ப்போம். எடுத்தேன்னு எடுத்துரும். ஒன்றும்
ஆமா, ஒரு தடவை நீயா அவனும் வந்து
அங்கே போயிட்டு போடுதோம்ண்ணா. இன்னும் 10 நிமிஷம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போடுதோம்.